குழந்தைங்க செத்துட்டாங்களான்னு தெரியலையே குழம்பி சொன்ன அபிராமி. இந்த பெண்ணுக்கு தண்டனை தராமல் எப்படி? மூத்த வழக்கறிஞர் சுமதி அபிராமியின் தீர்ப்பை வரவேற்கிறேன் என்று சொல்ல, இது கொண்டாடக்கூடிய விஷயமல்ல. ஆனால் இந்த தீர்ப்பு மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது. சமூகத்துக்கென ஒரு ஒழுக்கம் உள்ளது. அந்த கட்டுப்பாட்டை மீறி ஒருவரை கொன்றுவிட்டு தான் மட்டுமே இன்பமாக இருக்கலாம் என்ற நியதியை ஏற்க முடியாது. தம்பதிகளுக்குள் பிரச்சனை என்றால் அவர்கள் பிரிந்து போகலாம். இதற்கு சட்டத்தில் ஆயிரம் வழி உள்ளது. ஆனால் ஒரே நேரத்தில் கணவன் இரண்டு குழந்தைகளையும் சேர்த்து கொலை செய்ய முடிவு செய்தார். முதலில் இது பெரியவர்களுக்கான பிரச்சனை. அபிராமிக்கு இன்னொரு நபரை பிடித்திருக்கிறது என்றால் அதுவும் யோசிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஆனால் அப்போதும் கூட அது தம்பதிகளுக்கான பிரச்சனை மட்டுமே. சத்தமில்லாமல் இரண்டு குழந்தைகளையும் கொல்வது ஏற்க முடியாதது. குற்றத்திற்கு பால் பேதம் கிடையாது என்பதை முதன் முதலில் அதிர்ச்சியூட்டத்தக்க வகையில் மக்கள் மனதில் பதியச் செய்தது இந்த அபிராமி வழக்குதான். தீர்ப்பின் போது அபிராமி அழுதுள்ளார். பொதுவாக நீதிபதியின் மனநிலை மிகவும் கடினமான இடம். வெளியில் இருந்து பார்த்து அவரது பணி எளிதானது என்று சொல்லிவிடுகிறோம். ஆனால் அது அவ்வளவு சாதாரணமானது இல்லை. எந்த தண்டனையை தருவதாக இருந்தாலும் அதை தீர்ப்பாக எழுதும் போது நாம் சரியாகத்தான் தண்டனை தருகிறோமா என்ற லேசான அக்கறையும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவிற்கு சாட்சியங்களுடைய அடிப்படையில் இப்படித்தான் தீர்ப்பு தர வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். இதற்கு அசாத்தியமான மன உறுதி வேண்டும். இது போன்ற விஷயங்களுக்கு கருணையை பார்க்காமல் குற்றவாளி அழுகிறார், கெஞ்சுகிறார் என்று தயவு தாட்சண்யமும் இல்லாமல் தீர்ப்புகளை நீதிமன்றங்கள் தரும் என்பது நேற்றைய தினம் நிரூபணமாகியிருக்கிறது. நீதியரசர் செம்மல் அவர்கள் தந்த இந்த தீர்ப்பை தலைவணங்கி ஏற்க வேண்டும். கருணை அடிப்படையில் தன்னை விடுவிக்குமாறு அபிராமி கேட்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் கருணை என்ற வார்த்தையை கூட சொல்ல தகுதியில்லாதவர் அபிராமிதான். அபிராமியின் கணவர் தனியார் வங்கியில் வேலை பார்த்துள்ளார். வீட்டில் இருந்த அபிராமி டிக்டாக்கில் புகழ் பெற்றுவிட்டார். ஆனால் எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் ஒருவரின் வெற்றி இதயத்துடன் நின்றுவிட வேண்டும். அது மண்டைக்குள் ஏறிவிடக்கூடாது. அப்படி ஏறிவிட்டால் அது வீழ்ச்சிக்கு அடிகோலிட்டுவிடும். ஏற்கனவே ஒரு முறை விஜயுடன் தகராறு செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினார் அபிராமி. அவரது பெற்றோர்கள்தான் அபிராமியை சமாதானப்படுத்தி அழைத்து வந்துள்ளனர். இரண்டாவது முறை அபிராமி மிஸ்ஸிங் என்றதும் விஜய் வீட்டிற்குத்தான் தேடிச் சென்றிருக்கிறார்கள். அப்போதுதான் பிரியாணி கடை சுந்தரம் சிக்கினார். அவரை வைத்துத்தான் அபிராமியை பிடித்தனர். சோசியல் மீடியா ஒரு காரணம் என்றாலும் அதுவே முற்றிலும் காரணம் கிடையாது. ரீல்ஸ் போடுபவர்கள் எல்லோருமே இப்படி செய்வதில்லை. ஆனால் அபிராமியை பொறுத்தவரை கொடூர மனநிலையின் உச்சமாக இருந்திருக்கிறார். சுந்தரத்துடன் அபிராமி பேசும் ஆடியோவை நான் ஒருமுறை கேட்க நேர்ந்தது. ஐந்து ஐந்து மாத்திரை தந்தேன், ஆனால் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதற்கு சுந்தரம் செத்துட்டாங்களா என்று கேட்க அபிராமி தூங்குற மாதிரி தான் இருக்கு, ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியல.
அதற்கு சுந்தரம், என்ன நீ இவ்ளோ தைரியமா இருக்க, பதட்டம் இல்லாம இருக்கே, எனக்கே பயமா இருக்கு என்கிறார். இப்படி இருவரும் தொடர்ந்து பேசிக் கொண்டார்கள். செத்துட்டாங்களான்னு ஒரு கேள்வியை எந்த தாயால் எதிர்கொள்ள முடியும்? ஆனால் பதட்டமே இல்லாமல் பேசினார் அபிராமி. இப்படி ஒரு கிரிமினல் பெண்ணிற்கு இந்த தண்டனை தரப்படாவிட்டால் வேறு எந்த கிரிமினலுக்கு இப்படி ஒரு தண்டனையை தர முடியும் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் வழக்கறிஞர் சுமதி.